ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்த்துறீங்க பார்க்க போகிறீங்கன்னா, பச்சை புளி ரசம் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு பேருக்கு அளவாக எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நிறைய பேருக்கு செய்கிறது இருந்தால் இன்னும் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சிட்டு நான் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு அஞ்சாறு பூண்டு பல் இதை எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஜீரகம் ரெண்டும் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே நம்ம இடிக்கல்ல வச்சு நல்லா இடிச்சுக்கலாங்க. முதல்ல மிளகு, ஜீரகம், பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா இடிச்சுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ அது போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எல்லாம் வீட்டில் செஞ்சுருந்திங்கன்னா இந்த ரசம் வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்ம இடித்தாச்சு. இடிச்சிட்டு நம்ம அந்த புளி கரைச்சலில் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு தேவையான அளவு உப்பும் அந்த தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் நல்லா கையில் பிசையணுங்க. அது கூடவே கருவேப்பிலை, மல்லித்தழை, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. நம்ம கையில் பிசைகிறதுல தாங்க அதோட டேஸ்ட்டே வரும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும். தக்காளியே தெரியக்கூடாது. நல்லா கையால் நெனை நசுக்கி நசுக்கி பிசைஞ்சிட்டோம்னா சூப்பரான பச்சை புளி ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. அம்புட்டு தாங்க. சாப்ப சுட சுட சாதத்துக்கு நான்வெஜ் ஏதாவது செஞ்சு சாப்பிட்டு கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பாய்.